வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் பதினெட்டாம் தேதி, வளர்பிறை திருதியை திதி. துவிதியை இன்று மதியம் ஒன்னரை மணி வரை, பின் திருதியை. அமிர்தயோகம் பின் சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று மூலம் மாலை ஐந்தரை மணி வரை, பின் பூராடம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஏழரை முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மாலை மூன்று முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்தரை வரை. குளிகை மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.